காவலருக்கே இந்த ஆட்சியிலே பாதுகாப்பு இல்லை என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் இதை விட வெட்கக்கேடு என்னவாக இருக்க முடியும்?
கோரிக்கைகள் மட்டுமே உள்ள ஒரு சமூகம் அந்த சமூகம் இருக்கு.
இந்த கேஸ் 8 மாசமா நடந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ள ஆதிசேஷன் சார் இடிச்சது கார் இல்ல லாரின்னு ப்ரூவ் பண்ணிட்டாரு. இன்னும் 6 மாசம் போச்சுன்னா இடிச்சது லாரி இல்ல ட்ரெயின் சொல்லுவாரு. இந்த கேஸ் இப்படியே போச்சுன்னா உட்கார்ந்து கமலக்கண்ணன் கிடையாது கமலஹாசன் சொல்லுவாரு. இது எல்லாத்துக்கும் சரியான சாட்சியம் இல்லைன்னு வேற வழியே இல்லாம நீங்களும் ஒத்துப்பீங்க. இதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய ஜோக்.
அவர்கள் குடித்துக் கொண்டிருக்கிற தண்ணீர் தொட்டியில கடந்த 24/12/2022 தேதியும் மற்ற தினங்களிலும் அந்த தண்ணீர் தொட்டியிலே மலம் கலந்ததாக அந்த தண்ணீரை குடித்திருக்கிற கோபிகாஸ்ரீ என்ற பள்ளி மாணவி பாதிக்கப்பட்டு ஆரம்ப சுகாதாரத்தில் சேர்க்கப்பட்டார். அவருடைய தாயார் கனகராஜ், இது வழக்குடைய வாதியார், அவர் மீண்டும் புதுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சேர்த்தார்கள். அப்போதுதான் மருத்துவர்கள் அவர் குடித்திருக்கிற தண்ணீரிலே நச்சு கலந்திருக்கிறது, கண்டாமினேட் வாட்டர் சொல்லவும், அதற்கு பிறகுதான் அங்கிருக்கிற மக்கள் தாங்கள் குடித்துக் கொண்டிருக்கிற தண்ணீர் தொட்டியிலே மலம் கலந்திருப்பதை கண்டு மேலே ஏறி பார்த்து இது உடனடியாக ஊடகங்களுக்கெல்லாம் வரவும், அதற்கு பிறகுதான் இங்கே.